வணக்கமுங்க, இது உங்கள் கொங்கு உழவன் சேனல். இந்த வீடியோ எடுக்கும்போது ஞாயிற்றுக்கிழமைங்க. அன்றைக்கி ஆளு களை எடுக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு டீ கொண்டு வரும்போது சரி ஒரு vlog எடுத்துக்கலாம்னு சொல்லி போட்டு தாங்க இந்த வீடியோ எடுத்துக்கிறோம். இது மாதிரி vlog video, அப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறது எப்படி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோங்க. அதெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கான் ஆலில் போட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. கொஞ்சம் விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமுங்க. அந்த அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்காட்டி கடையில் வடை போண்டாவெல்லாம் போடலிங்க. அதனால் பிஸ்கெட்டுமே டீயுமே கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. அப்புறம் எல்லாம் குடிச்சு போட்டு எல்லாம் களை எடுக்கிறதுக்கு கிளம்பிட்டாங்க. நாமளும் போய் நம்ம கருப்பு கவுனி தாங்க எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த 2-3 நாளாக இந்த சாதனாங்க ஹைப்ரிட் வெரைட்டி எடுத்துகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி கருப்பு கவுனி எடுக்கிறதுக்கு வந்துருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஊர்பட்ட வில்லுங்க. நம்ம கோணா வீடு ஓட்டியிருந்தாங்களா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குதிரை குழம்புன்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா தண்ணி நிறுத்தினாலும் வந்துகிட்டே இருக்குங்க. வேறு பில்லு இருந்தால் தண்ணி நிறுத்தினா வராதுங்க, பில்லு முளைக்காது. இதே பார்த்தீங்கன்னா இது குதிரை குழம்புங்கிறது தண்ணியே நீங்கள் எவ்வளோ நிறுத்தினாலும் அதில் முளைச்சி வந்துடுதுங்க. அது என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. கெமிக்கல் தான் போடணுங்க. அப்போ நாம தான் இயற்கை விவசாயம் பண்ணுறோன்ட்டு இது கருப்பு கவுனி போட்டிருக்கிறோம். அதில் அப்புறம் கெமிக்கல் அடிக்க முடியாதுங்க. அதனால் குதிரை குழம்பு நீ ஆள் விட்டு தான் பிடுங்கோன்னு சொல்லி இப்போ பிடுங்கிட்டு இருக்கிறேங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ பில்லு அதிகமாக இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பயிர் கொஞ்சம் இதாக தாங்க இருக்குது. அதாங்க அந்த கைரா நோய் வந்துருச்சுன்னு சொல்லியிருந்தோம்லங்க, ஜிங்க் டெஃபிஷியன்சியால் துத்தநாகம் பற்றாக்குறை. அந்த இடத்துல பயிர் நல்லா கிளம்பலிங்க. இப்போ அதை அந்த இடத்துல நல்லாவே பில்லு ஏறிடுச்சுங்க. பாருங்கள், எல்லாம் நாத்தடிக்கிறா அப்படி அரிசிட்டு இருக்கிறாங்க. ஊர்பட்ட கூலி ஆகுதுங்க. ஏன்னா ஒரு வயலுக்கே ஒரு ஆள் கூலி ஆகுதுங்க. ஒரு ஆளுக்கு 400 ரூவா கூலிங்க. இப்படி கொடுத்தது என்ன பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. சரி களைக்கொல்லி அடிச்சு விட்டுலாமான்னு கேட்டாங்க. நீ என்ன பண்ணி சம்பளமே எச்சானாலும் போச்சாது, எப்படியோ பிடுங்கி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுத்தாங்க. ஆளுகளை வர சொல்லிட்டான். ஏன்னா ஒரு 1000 ரூபா சேர்ந்தானா ஆயிடுச்சாதுங்க. எப்படியோ பிடுங்கி விட்டால் கொஞ்சம் அடுத்தது அப்படியே கொண்டு வந்துடலாங்க. அதுக்கப்புறம் பில்லு வராமல் பார்த்துக்கிறது தான். பயிர் கொஞ்சம் எழுப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்துருங்க. பயிர் அப்படியே எழும்பிக்கும், பில்லு வராது நின்றுக்குங்க. அதனால தான் பில்லு எச்சா இருக்குன்னு தான் ஞாயிற்றுக்கிழமைனாலும் அவையில் வர சொல்லிங்க. அவைய இன்றைக்கி கறி சாராக்கோன்னு இன்றைக்கி லீவ் விடுங்க அப்படின்னாங்க. இன்றைக்கி வந்து ஒரு நேரமெல்லாம் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி போட்டு வர சொல்லிங்க. அப்புறம் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. என்ன பண்ணுறதுங்க, காட்டை பார்த்தாவே ஆசை போயிருங்க. பார்க்குற ஆசை எங்கள் பாருங்க, காடையாகமாக பில்லு தான் தெரியுது. அது நீ எப்படியும் எடுத்து போடணும்னு சொல்லி அவங்க எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த பயிர் பார்த்திங்கன்னா நாம தான் முதல் முறையாக நெட்டிக்கிறோங்க. அது தூர தூரமாக நெட்டிக்கிறோம். அவியிலே என்ன இப்படி நெட்டிக்கிறீங்க, எப்படி வரும் என்னென்னு அவியிலே கேட்டுக்கிறாங்க. அதுக்கும் தெம்பக்கம் பாருங்க, பயிர் நல்லா இருக்குது. அதே கருப்பு கவுனி தாங்க. நான் மொத்தம் 6 வயல் போட்டிருந்தோம். அதில் 3 வயல் நல்லாவே இருக்குதுங்க. இது ஒரு 3 வயலில் தான் பாதிக்கு மட்டும் இப்படி இருக்குதுங்க. அது ஜிங்க் பற்றாக்குறைங்க. இதே இயற்கை செயற்கை விவசாயம் பண்ணுறீங்கன்னா ஜிங்க் சல்பேட் வாங்கினா போட்டுடலாம். நாம் என்ன பண்ணுறதுன்ட்டு வேறு ஏதாவது பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. அது என்ன பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேங்க. சரின்னு போட்டு அவங்க களை எடுத்துகிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா இருந்துட்டு மாடு அந்த பக்கம் கட்டியிருக்குது, அதை போய் அவுத்து மாற்று கட்டிட்டு வா, மேய்ஞ்சிட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாம் கிளம்பிட்டோமுங்க. இது பார்த்திங்கன்னா பள்ளத்தண்ணிங்க. இதுதான் நம்மளுக்கு, இதுதான் அந்த பெரிய வாய்க்கால் இருக்குது இல்லைங்க, பவானி சாகர் டேம்லேருந்து வர வாய்க்கால்லேருந்து ஊறி வர தண்ணிங்க. இது பாருங்கள், எல்லாம் வயல் வயலாக முறிச்சிட்டு போனதுங்க அந்த மழையில். நான் அடைக்கவே இல்லைங்க. மறுபடியும் மழை வருதுன்னு சொல்லி போட்டு விட்டது, அது அப்படியே வந்துட்டுருக்குது. பாருங்க, ஒரே வயலில் 2-3 பக்கம் உடச்சி கிடக்குது. இப்படியெல்லாம் உடச்சது எத்தனைங்க அடைச்சிட்டே கிடக்கிறது, மனுஷனுக்கு வெறுத்தே போச்சுங்க. அதனால் விட்டுட்டேன். அது அப்படியே போகிறது போயிச்சாதுங்க. வயல்லையும் ஏகம் தண்ணி நின்றுருந்துச்சுங்களா, சரி அது நிற்கிதில்ல, அப்படியே வரப்போக இருந்துச்சாதுன்னு நான் விட்டுட்டேங்க. அது அடைக்கவே இல்லை. இது பாருங்க, மடவாய் சாக்கு எவ்வளோ பெரிய சாக்கு வச்சுட்ருக்குது. அதை விட்டு போட்டு அந்த பக்கம் முறிச்சிருக்குதுங்க. இப்படி இருந்தது என்னங்க பண்ணுறது? இது பார்த்தீங்கன்னா என்ன இந்த வெண்டைக்காடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது அழிகாடு தாங்க, நம்ம காடு தான். அது அழிஞ்சு போச்சுங்க, வெண்டைக்காய் முடிஞ்சிச்சு. அதில் மாடு கட்டிக்கிறேங்க. ஏன்னா மாடு மேய்ஞ்சிக்குங்க, பில்லு அதிகமாக இருக்குது இந்த இடத்துல. ஒரு ஆடு அழிக்கிறோம்னா இப்போ நெல்லாக இருக்கிறோம்னா அது போக மேய்ச்சிக்கலாங்க, ஒரு வாரம் நல்லா மேவு இருக்கும். இப்போ வெண்டைக்காடு அழிக்கிறோம்னா அதில் ஒரு வாரம் மேவு இருக்குங்க. அது மாதிரி தாங்க ஒவ்வொரு காடு அழிகிற போது அங்கே மாட்டை கொண்டாந்து கட்டினா அந்த ஒரு வாரத்துக்கு நல்லாவே மேய்ஞ்சிக்குங்க. நம்மளது பார்த்திங்கன்னா 3 மாடு மட்டும்தான் கொண்டு வந்தால், கன்றுக்குட்டி இன்னொன்று இருக்குதுங்க, பெரிய கன்றுக்குட்டி, அதை கொண்டு வர முடியல. அம்மா ஒன்று தான் பிடிச்சிட்டு வந்தாங்களாங்க. அதனால் ரோட்டில் பிடிச்சிட்டு வர முடியாதுன்னு சொல்லி போட்டு 3 மட்டும் கொண்டு வந்துட்டேங்க. கன்றுக்குட்டியெல்லாம் கொண்டு வந்தால் சிரமங்க. அது ஏதாவது வண்டி கிண்டி வந்தால் ஆடிட்டு கிடக்கும். இதுன்னா கொஞ்சம் கம்முன்னு இருக்குங்க, கொஞ்சம் பொட்டாட்டம் வரும் அப்படின்னு போட்டு தான் அப்படி கட்டிக்குதுங்க. வெண்டை செடியில் கட்டுற போது ஒரு 10க்கும் தளவில் கட்டிக்குங்க. அடியில் கட்டினீங்கன்னு வைங்க, வெண்டை காட்டுக்கு கட்டவே கூடாதுங்க ஆள் இல்லாத போது. அப்படியே இருந்தாலும் தளவில் கட்டிக்குங்க. மாடும் பார்த்திங்கன்னா மேயருக்கு பறக்குதுங்க. ஏன்னா இந்த 2 மாதமாக நடவு வேலையை பார்த்துட்டு அங்கே மேய்க்கிறதுக்கு காடு இல்லைங்க. மேய்க்கிறக்காக்கிட்ட கொண்டும் போக முடியாது. வீட்லேயே கட்டுத்தரையில் கட்டி வைக்க வேண்டியது தாங்க. வைக்கப்பில் எடுத்து போடுவோம், சோளத்தட்டு இல்லைன்னா இந்த மசால் பயிர் 5-6 அறுத்து போடுவாங்க. அதாங்க சூப்பர் நேப்பியர். இதுவே மாற்றி மாற்றி தின்ட்டு இருந்தங்காட்டி அது கழுத்தே போச்சுங்க. இப்போ மேய்க்கிறதுக்கு கொண்டு வந்தோடனே பறந்து பறந்து மேயுதுங்க. பாருங்க, நல்லா மேய்ஞ்சு போச்சு கட்டின கடையில். நீ அப்போது ஒரு ரவ்வண்டு கடை கட்டினா நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. மேவும் அந்த காட்டில் இருக்குது. ஆனால் இன்னொன்று இருங்க, நீங்கள் மேவு இருக்கிற இடத்துல கட்டுற செடி இருக்காது, எதுவும் இருக்காதுங்க. கம்பியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, வேணுங்கிற இடத்துல கட்டிக்கலாம். இதே கம்பி இல்லை செடி பார்த்து கட்டோம்னா அது செடி இருக்காதுங்க. மேவு இல்லாத பக்கம் செடி இருக்குது, மேவு இருக்கிற பக்கம் செடி இருக்காதுங்க. அது ஒரு பக்கம் நிறையா இருக்குங்க. மாடு மேய்க்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த அனுபவம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மலை ஏறத்தில் செடியில் கட்டுறதால பார்த்து பதனமாக கட்டணுங்க. ஏன்னா புடுங்கிட்டு போயிருங்க. பிடுங்கி வேறு காடு இல்லைன்னா, பக்கத்தில் வேறு காடு இல்லைன்னா பிரச்சனை இல்லைங்க. இதே வேறு வெள்ளாமை காடு இருந்தால் அப்புறம் அங்கே போய் இது பண்ணி போடுங்க. அப்புறம் அதுவும் இதுதானுங்க, அவங்க கஷ்டப்பட்டு வளர்த்தி வச்சுருப்பாங்க. நான் மாட்டை கொண்டு மேய்ச்சா அது தப்பு இல்லைங்க. அதனால் பார்த்து பதனமாக கட்டிக்கோணுங்க. நீங்கள் என்ன தான் கட்டி வச்சு அளவாக தீனு வேணுங்கிற இதாக போட்டாலுமே ஒரு நேரம் மேய்ஞ்சிட்டு வந்ததுன்னா மாடு நல்லா தெளிவாக இருக்குங்க. சரிங்களா? பால் கறக்கிறது சேர்ந்து கறக்குங்க. நீங்கள் தீவனமே கம்மியாக போட்டாலுமே, இந்த அடர் தீவனமே கம்மியாக போட்டாலுமே நல்லா மேய்ஞ்சிட்டு வந்ததுன்னா அந்த அன்னைக்கு பால் நல்லா கறக்குங்க.
நம்ம மாடே பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு நல்லா பால் கறந்ததுங்க. ஏன்னா எந்த மாடாக இருந்தாலும் நீங்கள் மேய்ச்சி கொண்டாந்து அந்த அன்னைக்கு கட்டினீங்கன்னு வைங்க, ஒரு படி அரைப்படி சேர்ந்து கறக்குங்க. இதுக்குன்ட்டு வெயில கொண்டு கட்டக்கூடாதுங்க. கொஞ்சம் முன்னாடியே ஒரு 11 மணிக்குள்ளே மேய்ச்சி கொண்டாந்துருவோன்னு. சாயந்தரம் பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி 3:30க்கு மேலே தான் கொண்டு போகணுங்க. அந்த மாதிரி வெயில நல்லா மேய்ஞ்சிட்டு வந்து சுற்றிட்டு வந்ததுன்னா நல்லா தண்ணியும் குடிக்குங்க. மாடு பார்த்திங்கன்னா நல்லா நெய் நெய்னு இருக்கும், ஆரோக்கியமாக இருக்குங்க. அதாங்க ஃபேன் காற்றுலேயே உட்காந்துருக்கிறதுக்குமே வெளியே போய் விளையாண்டுட்டு வரக்கு வித்தியாசம் இருக்குது இல்லைங்க. அது மாதிரி தாங்க மாட்டுக்கும் அதே கான்செப்ட் தாங்க. சரி வந்தது தான் வந்தாச்சு, உன் தண்ணியெல்லாம் வயலுக்கு தான் பாட்டு போகலான்னு பார்த்தா எல்லாம் அடைச்சி கிடக்குதுங்க. ஏன்னா அவங்க அவங்க தண்ணி வர்றபோது அவங்க அவங்க வயலுக்கு திருப்பி வச்சுருப்பாங்க. நாம் வரும்போது நம்ம வயலுக்கு திருப்பி விடணுங்க. அதனால் ஒரு வயல் இந்த நடுவாய்க்காலுங்க, இதுதான் எல்லாத்துக்கும் ஒரு 10 ஏக்கராக்கு மேலே வாயணுங்க. இந்த வாய்க்காலில் வந்து தான் இந்த வாய்க்காலில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டோம்னா அது பாட்டுக்கு பாஞ்சிட்டு போகுங்க. மீதி தண்ணி அவங்க போக போக அவங்க அவங்க திருப்பிக்குவாங்க. இது பார்த்திங்கன்னா பொது வாய்க்கால்னு வச்சுக்கோங்களேன். சீவுற போது எல்லாம் சீவி சுத்தமாக வச்சுருப்பாங்க. அப்புறம் தண்ணி கட்டுற போது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கட்டிக்கிறது தாங்க. ஆரம்பத்தில் வந்து அவங்க அவங்க மடையே போட வேண்டியது இல்லைங்க. அந்த எலிவங்கிலேயே போயிருங்க தண்ணி. இங்கே வர வரந்தா கொஞ்சம் தண்ணி பற்றாக்குறையாக இருக்குங்க இந்த கோடு வரையில். ஏன்னா குட்டை இருக்குதுங்க, குட்டைக்கு பக்கத்துலேருந்து வரையில் அங்கெல்லாம் தண்ணி ஊறிக்கும். இங்கே வர வர கொஞ்சம் தண்ணி பத்தாதுங்க. அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் அடைச்சி விட்டு எடுத்துடுவோனுங்க. அப்புறம் இது மாதிரி வயல் வயலுக்கு முறிஞ்சிட்டு போகுங்க. எலிவங்கு இருக்குது, இதெல்லாம் அடைக்கணுங்க. இதெல்லாம் அடைச்சா தான் வயல் வயல் தண்ணி நிற்குது. தண்ணி நிற்கலின்னா பில்லு வந்துருங்க, அப்புறம் பயிரும் நல்லா வராது. அதனால் இதெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டே இருக்கணுங்க. தினம் காலையில் எந்திரிச்சு ஒரு 7 மணிக்கு எந்திரிக்கிறோமா, 6 மணி 7 மணிக்கு எந்திரிக்கிறோமா வந்துடணுங்க வயலுக்கு. வயலுக்கு ஒரு மணி நேரம் வந்து சுற்றி போகணுங்க. எல்லா வரப்பு எப்படி இருக்குதுன்னு. இது பாருங்க, எல்லாம் கருமானு எல்லாம் வந்து ஆடான்னு ஆடி வச்சுருக்குதுங்க. இதில் என்னதான் இருக்கும்னு தெரியலைங்க இந்த வரப்பில். அங்கே கரும்பு காடு குச்சிக்காடு, இதில் போனால் கூட ஏதோ கிழங்கு இருக்குது, கரும்பு உடச்சிட்டிங்க அப்படின்னு பார்க்கலாம். இது வெறும் வரப்புங்க, நெல் கூட இல்லை, நெல்லும் இல்லை, வெறும் பயிர் தான் இருக்குது. போட்டு தாம்பு கட்டி வச்சுக்குதுங்க. வரப்பு போட்டு கஷ்டப்பட்டு போட்டது உனக்கு இப்படி போட்டு அழிச்சு விட்டு அது எப்படிங்க தண்ணி நிற்கிறது? உனக்கு அது அடைக்கிறதுனா பெருஞ்சிரமங்க. ஏன்னா வயிறு வலிக்கு எப்படி தண்ணி நிறுத்தி ஆகணுங்க. அதெல்லாம் ரொம்ப சிரமங்க. பாதியில் எல்லாம் போட்டு அழிச்சு அழிச்சு வச்சிருது. இது கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டங்க. கம்பி கட்டினாலும் ஒடியாந்துருது. அப்புறம் இல்லைன்னா வெடி வச்சுட்டே இருக்கணுங்க நைட் நைட்டு வந்து. அதெல்லாம் ரொம்ப சிரமங்க, தூக்கம் கெட்டே கிடக்கணும். அப்புறம் சரி கொஞ்சம் நேரம் அதெல்லாம் சுற்றி தண்ணி அடைச்சி விட்டு அப்புறம் நாமளும் வேறு வேலை இல்லைங்க இந்த அன்னைக்கு, மழை ஈரம் இருந்த அன்னைக்கு. அதனால சரி கொஞ்ச நேரம் களை எடுக்கல அப்படின்னு சொல்லி போட்டு அவங்களோட எடுத்துட்டு இருக்கிறேங்க. அந்த அன்னைக்கு தான் முதல்ல எடுத்தேன். ஐயோ வளையவே மாட்டேங்குதுங்க. ஏன்னா அவிகளுக்கு எடுத்து எடுத்து சிரமங்க. அவிய ஃபாஸ்ட்டாக போயிடுறாங்க, நம்ம அவிய வேகத்துக்கு போக முடிய மாட்டேங்குது. வேறு எந்த மம்டி வேலை செஞ்சால் கூட செஞ்சு போடலாம். இது களை எடுக்கிறதே கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஒரு 1:30 வரைக்கும் தாங்க எடுத்தாங்க. இன்றைக்கி அரை நேரம் தாங்க வேலைக்கு வரேன்னாங்க. சரி அப்போ ஞாயிற்றுக்கிழமை அவிகளும் அப்புறம் ஏதோ கறி கிறி ஆக்குவாங்களுங்க. இப்போ நாமளும் இன்றைக்கி ஒரு நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லி போட்டு அப்புறம் அவிகளுக்கு போயிட்டாங்க. இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேங்க. அடுத்த vlog இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. தொடர்ந்து பார்க்கணுன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக்கை போட்டு போங்க.